ஒரு நாள் காகம் ஒன்று அந்தச் சிட்டுக்குருவியிடம் கேட்டது, சிட்டுக்குருவியே, நீ என்னுடன் நண்பனாக இருப்பாயா என்று. அந்த சிட்டுக்குருவியும் சரி என்று சொல்லி அந்த காகத்துடன் பழக ஆரம்பித்தது. சிட்டுக்குருவியே, நீ காகத்துடன் பழகாதே, நிச்சயம் ஒரு நாள் உனக்கு ஏதாவது பிரச்சனையை அந்த காகம் கொண்டு தரும் என்றார்கள். அந்த காகங்கள் அருகில் இருந்த ஒரு சோள வயலில் புகுந்து அங்கு இருந்த அனைத்து சோள வகைகளை கொத்தித் திங்க ஆரம்பித்தன. ஆனால் இந்த சிட்டுக்குருவியோ அமைதியாக ஒரு மரத்தில் அமர்ந்திருந்து இந்த காகங்கள் சோளம் உண்ணுவதை பார்த்துக் கொண்டிருந்தது. அப்போது திடீரென்று அந்த விவசாய நிலத்தின் உரிமையாளர் ஓடி வந்தார். கையில் கம்போடு வந்து இந்த காகங்களை விரட்டினார். இந்த காகங்களும் பயத்தில் பறந்தன. அந்த காகங்கள் சிட்டுக்குருவியை தனியாக அங்கு விட்டு கொண்டு பறந்து சென்றன. விவசாயி அந்த சிட்டுக்குருவியின் பேச்சைக் கேட்காமல் அந்த கம்பை எடுத்து சிட்டுக்குருவியை அடித்தார். சிட்டுக்குருவியும் கீழே விழுந்தது. அப்போதுதான் சிட்டுக்குருவி உணர்ந்தது, மற்ற பறவைகள் சொன்னதை நான் கேட்காமல் போனது என்னுடைய தவறுதான் என்று எண்ணி வருந்தியது.